அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அத்திக்காய் வச்சு கூட்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அத்திக்காய் எடுத்திருக்கேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நல்ல அத்தின்னு சொல்லுவாங்க. இப்போ முதல்ல நம்ம இந்த அத்திக்காயை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு அப்படின்னு பார்க்கலாம். இந்த அத்திக்காயை கிள்ளுனா பால் வரும். அதனால் நம்ம ஒன்று ஒன்றா கிள்ளி தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் கழுவி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். அத்திக்காயை கட் பண்ணி அதில் நடுவில் உள்ள விதைகளை நம்ம நீக்கிடலாம். ஏன் விதைகளை நீக்கணும்னா அது உள்ளார சின்ன சின்ன பூச்சிகள் இல்லாட்டி புழுக்கள் இருக்கும். அதனால் நம்ம மேக்ஸிமம் அந்த விதைகளை நீக்கிட்டு சமைக்கிறது நல்லது. பாருங்கள், அந்த விதைகளை நீக்கிட்டேன். இப்போ இந்த அத்திக்காயை சிறு சிறு துண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா அத்திக்காயும் நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா அத்திக்காயையும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இதை வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அத்திக்காய் பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அத்திக்காயை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போது இதில் நம்ம கையால் ஒரு 3 கையளவு தண்ணி தெளிச்சிக்கிட்டால் போதும். இதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படாது. இந்த அளவு தண்ணி போதும். மூடி போட்டு இதை வேக விடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணியும் நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். அந்த தண்ணியே போதுமான அளவு. அதுலேயே அழகாக அத்திக்காய் வெந்துடுச்சு. இப்போ உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், அழகாக வெந்துடுச்சு. தண்ணியும் நல்லா சுண்டி நல்லா ட்ரை ஆகிடுச்சு நம்ம அத்திக்காய் பொரியல். நான் ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேன். அதை இப்போது நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண வேணாம்.
இப்போது ரொம்ப டேஸ்டான ரொம்ப ஹெல்த்தியான நம்மளோட அத்திக்காய் பொரியல் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அத்திக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1/4 கப் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். பச்சை பயிரை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பச்சை பயிறு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நான் 1/4 கப் பயிருக்கு 1.25 கப் தண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வேக விடலாம். பாருங்கள், பச்சை பயிறு நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை ஒரு மூடி போட்டு வேக விடலாம். பாருங்கள், இப்போ வெந்துடுச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அத்திக்காயை சேர்த்துக்கலாம். அத்திக்காயெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். மூடி போட்டு வேக விடலாம். பாருங்கள், நம்ம அத்திக்காய் சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போது இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் அரைச்ச தேங்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ இதில் தாளித்து சேர்த்துக்கலாம். கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் போட்டிருக்கேன். இதை நான் ஷூட் பண்ண மறந்துட்டேன். இப்போ நம்ம அத்திக்காய் கூட்டில் தாளிப்பு சேர்த்தாச்சு. பாருங்கள், ரொம்ப டேஸ்டான அத்திக்காய் கூட்டு ரெடி.
நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அத்திக்காய் paruppu koottu. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.